Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் தமன்னா கேமியோ ரோல், அதாவது ஹிம்செல்ஃபாகவே நடித்த படங்களை பற்றி சிம்பிளாக ஷார்ட்டாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை தமன்னா ஹிம்செல்ஃபா, அதாவது தனக்கு ஹேமியோ ரோலா ஹேமியோ ரோலாக என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீப்பாக பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய பத்தொம்போதாவது வயசில் நேற்று இன்று நாளை அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாக நடிச்சிருக்கிறாங்க. இது தமிழில் தாங்க வந்திருக்கு. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா தமிழில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் கோ படத்தில் ஒரே ஒரு பாட்டுக்கு ஹிம்செல்ஃபாவே கதாநாயகியாகவே வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்த மூணாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் நண்பன்டா அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாக நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் இஞ்சி இடுப்பழகி அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாக நடிச்சிருப்பாங்க. அஞ்சாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில் ஜெயிலர் படத்தில் ஒரு சாங்குக்கு ஆடியிருப்பாங்கங்க. இந்த சாங் ரொம்ப ஃபேமஸான ப சாங்கு. இந்த சாங் எத்தனை பேருக்கு பிடிக்கும், உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தெலுங்குக்கு போயிடலாம். இதுவரை தமிழில் வந்து அஞ்சு படங்கள் கேமியோ ரோல் பண்ணியிருக்கிறாங்க. தெலுங்கில் என்னென்ன படங்கள் பண்ணியிருக்காங்கங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய பத்தொம்போதாவது வயசில் நின்னே ரோடு ரோப்பு அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாவே நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா அதாவது ஏழாவது படம் ஏழாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் ஜீரோ சைஸ் அப்படிங்கிற படத்தில் தெலுங்கில் த ஹிம்செல்ஃபாக நடிச்சிருக்கிறாங்க. எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் ஆபாக்கா அப்படிங்கிற மராத்தி படத்தில் ஹிம்செல்ஃபாக நடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய பத்தொம்போதாவது வயசில் ரெடி அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் அல்லுடு ஜீனு அப்படிங்கிற படத்தில் கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க. பதினோராவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தேழாவது வயசில் ஸ்பீடு லோடு அப்படிங்கிற படத்தில் ஒரு கேமியோ ரோல் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பன்னிரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தேழாவது வயசில் ஜாக்வார் அப்படிங்கிற படத்தில் கேமியோ ரோல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பதிமூணாவது படம் பார்த்துடலாம். பதிமூணாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் ஜெய் லாகுவா குவா அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதினாலாவது படம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் சரிலேரு நிக்கோ வரோ அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பதினஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் கனி அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க கேமியோ ரோலாக. மொ ரெண்டாவது கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் கேஜிஎஃப் அப்படிங்கிற படத்தில் ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் கேமியோ ரோலில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சு படங்கள் தமிழ்லையும், ஒரு படங்கள் மராத்திலையும், ஒம்பது படங்கள் தெலுங்குலையும், ரெண்டு படங்கள் வந்து கன்னடத்துலேயும், மொத்தம் பார்த்திங்கன்னா பதினேழு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க நடிகை தமன்னா கேமியோ ரோலா. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.